Welcome to Deepa nkd channel. ஒரு சின்ன காதல் கதையை பற்றி நம்ம பேசலாமா? ரகுவும் சுமதியும் இருவரும் காதலித்து வீட்டை விட்டு பெற்றோர் சம்மதமில்லாமல் திருமணம் செய்து கொண்டனர். 2 வருடம் திருமண வாழ்க்கை ரொம்ப கஷ்ட காலத்திற்கு பிறகு நன்றாக சென்று கொண்டிருந்தது. ஒரு ஆண் குழந்தையும் பிறந்தது. திருமணத்திற்கு முன்பு அவன் படிப்பு பாதியில் நின்றதால் மேலும் படிக்க விரும்பினான். இவளோ 10ஆம் வகுப்பு வரை மட்டுமே படித்திருந்தாள். இவள் கூறினாள், நீ படி, நான் வேலைக்கு செல்கிறேன் என்றாள். அவனும் சரி என்று கூறி படிப்பில் ஆர்வத்தை காட்டினான். ஒரு வருடத்தில் படிப்பையும் முடித்தான். நல்ல ஒரு வேலையும் கிடைத்தது. நன்றாக சென்று கொண்டிருந்த இவ்விருவரின் காதல் வாழ்க்கை 6 மாதத்திற்கு பின் இவன் வாழ்வில் இன்னொரு பெண் வந்தாள். அவனோ தனக்கு திருமணமானதை மறைத்து காதலித்து அவளை இரண்டாவதாக திருமணம் செய்தான். இது முதல் மனைவிக்கு தெரிந்தது. தெரிந்தும் அவனிடம் சென்றாள். அவள் என்ன முடிவெடுத்திருப்பாள் என்று கூறுங்கள் பார்க்கலாம். இதோ நானே சொல்கிறேன். அவனிடம் சென்று அந்த பெண் உனக்கு பிடித்திருக்கிறது என்று என்னிடம் கூறியிருந்தால் நான் தாராளமாக விட்டு கொடுத்து விலகியிருப்பேனே என்று கூறினாள். பாவம், இதை மறைக்க என்னிடம் நீ எவ்வளோ கஷ்டப்பட்டிருந்திருப்ப என கூறி வருந்தினாள். நான் செல்கிறேன், நீ சந்தோஷமாக இரு என்று கூறினாள். உன் சந்தோஷமே எனக்கு முக்கியம். என்னை பற்றி நீ யோசிக்க வேண்டாம். உன்னை படிக்க வைக்க தெரிந்த எனக்கு என்னையும் நம் குழந்தையையும் பார்த்து கொள்வேன் என்றாள். இந்த பெண்ணுக்காவது உண்மையாக இரு என்று சொல்லி I love you என்று கூறி அவனிடமிருந்து பிரிந்து சென்றாள். முடிவு என்ன? நமக்கு பிடித்தவரின் சந்தோஷமே நம் சந்தோஷம் என்று நினைக்கும் இவள் காதல் அல்லவோ உண்மையான காதல். நன்றி, வணக்கம்.